இப்போ சபரிமலையெலாம் வந்து தொடர்ச்சி மலை. அது அது அதில் வந்து மழை பெய்கிறது அப்பப்போ மாறும், இயற்கை மாற்றங்கள் வரும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி மலை, ஒரு சுற்றி வரக்கூடிய ஒரு தனி மலை. அந்த மலையில் வந்து இப்போ இந்த மாதிரி நடக்குதுன்னா அது வந்து உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. இது வந்து இந்து மதத்தை அவங்கவுங்க ஒரு ஒரு ஒருத்தவங்களும் வந்து மற்ற மதத்துக்காரவங்க மற்றவங்க நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. சம்மந்தப்பட்டவங்களே வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து சும்மா விமர்சனம் பண்ணிக்கிட்டு, நீங்கள் சாமி இல்லை, நீங்கள் வந்து அது வந்து கல், அது வந்து இப்படி நீங்கள் செய்கிறது பைத்தியக்காரத்தனம், இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து சிவன் வந்து இப்போ பயங்கர கோபமாக சீற்றத்தில் இருக்கார். ஸோ அதுக்கு உண்டான பிரச்சனை இப்போ நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் பாருங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய ஒரு சீரழிவு இருக்குது, காத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். ஆனால் இத்தனை வருஷம் அந்த திருவண்ணாமலையில் ஒரு கல் கூட கீழே விழுந்ததில்லை இவ்வளோ வருஷம். ஆனால் இப்போ அது நடக்குதுன்னா அவர் ஒரு ஒரு கோபத்தில் இருக்கார். தான் நான் இருக்கேன் நான் இருக்கேன்றதை வந்து ஒரு இயற்கை ரீதியாக தான் வந்து கடவுள் கொடுப்பார்ல. ஸோ அதை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். இருக்கிற பஞ்சபூதத்தில் அக்னி ஸ்தலம் தான் வந்து திருவண்ணாமலை. ஸோ அவர் கோவப்பட்டார்னா என்ன ஆகும்? இது உண்மையிலே வந்து இந்த திருவண்ணாமலையில் வந்து ஒரு பெரிய சம்பவம் நடக்க போது, நடக்கும் நடக்கும் கண்டிப்பாக நடக்கும். ஆமாம், கண்டிப்பாக நடக்கும். அப்போ நான் சொன்னது உண்மைன்னு தெரியும். ஸோ அதுக்கு உண்டான ஒரு சிம்டம்ஸ் தான் இது. அது வந்து எந்த மதத்தோட ஒரு புனிதத்தை வந்து கெடுக்கிற மாதிரி யாருமே, இப்போ நான் இருக்கேன், நான் வந்து இந்து மதத்தை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்கிட்ட வந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே அவங்க பிரச்சனையை சொல்லி வராங்க. அதுக்காக நான் வந்து அவங்களுக்கு பண்ண மாட்டேன், நான் வந்து எங்கள் ஆளுங்க மட்டும்தான் அப்படிலாம் இல்லை. கடவுள் வந்து எல்லாருக்குமே பொதுவானவர். இப்போ நான் ஏதாவது ஒரு சர்ச்சுக்குள்ளே போகணுன்னு நினச்சாலும் என்னை யாரும் தடுக்க வேண்டியதில்லை. நான் போய் ஜீசஸை கும்பிட்டுட்டு வரலாம், மாதாவை கும்பிட்டுட்டு வரலாம். இப்போ நான் ஏதாவது மசூதிக்கு போனாலும், இப்போ ஒரு ஃபங்க்ஷனு, என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அவர் ஒரு முஸ்லீம்காரனா அவர் கூட நான் மசூதிக்கு போவேன். போய் அவங்களாம் முட்டி போடுற மாதிரி நானும் போடுவேன். ஸோ கடவுள்ன்றது ஒன்று தான். அது எல்லாத்துக்கும் மீறின ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் கடவுள். கடவுள் இல்லைன்னு எவனாலையுமே சொல்ல முடியாது. சொல்கிறவன் பைத்தியக்காரன். கடவுள் இருக்கார். அது அதை வச்சு தான் இன்றைக்கி உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அது சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா எங்கேயா இருக்கட்டும், இந்தியா எங்கே இருக்கட்டும். ஸோ கடவுள்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பேய், பூதம், ஜின்னு, பன்னு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னா யாராலுமே சொல்ல முடியாது. அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அது என்னன்னு தெரியும்.